நம்ம வந்து உயிரியல் கடிகாரம் எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உயிரியல் கடிகாரம் எப்படி வேலை செய்யுதுன்னா, இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அது என்ன புரிஞ்சுக்குதுன்னா, இவர் இன்றைக்கி நாலு மணிக்கு எழுந்துட்டார், அப்போ நாளைக்கும் நாலு மணிக்கு தான் எழுந்திருப்பார் அப்படின்னு அது புரிஞ்சுக்குது. இன்றைக்கி என்ன பண்ணுறீங்களோ அதை வச்சு உங்களை புரிஞ்சுக்குது. அது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு மு உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறது தான் அதோட வேலை. இப்போ நான் இன்றைக்கி நாலு மணிக்கு எழுந்திருக்கீங்களா, அப்போ இவர் நாளைக்கும் நாலு மணிக்கு தான் எழுந்திருப்பாருன்னு அது ஒரு சந்தேகத்தோட நாலு மணிக்கு எழுப்பி விடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு அது மாதிரி நீங்கள் மறுநாள் என்ன பண்ணுது, நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டிங்க. இப்போ ரெண்டு நாள் நீங்கள் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டிங்க. அப்போ அதுக்கு ஒரு நம்பிக்கை வருது, கண்டிப்பாக அவர் இன்றைக்கும் ரெண்டு ஏற்கனவே ரெண்டு நாள் வந்து நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டாரு, அப்போ இன்றைக்கி மூணாவது நாளும் நாலு மணிக்கு தான் எந்திப்பார் அப்படின்னு அதுக்கு ஒரு நம்பிக்கை அதிகமாகுது. அப்போ அதே மாதிரி என்ன பண்ணுது, அது உங்களை எழுப்பி விடுது. ஏன்னா அது உயிரியல் கடிகாரங்கிறது நாம் தூங்கினாலும் அது சுற்றிக்கிட்டே இருக்கும், முழிச்சு தான் இருக்கும். கடிகாரங்கிறது நாம் தூங்கி நாம் வந்து காலம் காலம் தான் கடிகாரம் தான் காலமாக இல்லை கடிகாரம் அது விடுங்க. கடிகாரங்கிறது வந்து நாம் தூங்கினாலும் அது முழிச்சுக்கிட்டு தான் இருக்கும், அது ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அப்போ நாமளாக அது புரிஞ்சுக்குது, இவர் என்ன பண்ணுவார், எப்போ எந்திப்பார், நேற்று நாலு மணிக்கு தான் எந்திரிச்சார், அதனால் இன்றைக்கும் நாலு மணிக்கு தான் எந்திப்பார், எழுப்பி விடும். ஏற்கனவே ரெண்டு நாள் நீங்கள் நாலு மணிக்கு அது மாதிரி எழும்பி எழும்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அது எழுப்பி விடும்போது நீங்கள் எழும்பிட்டீங்க, அப்போ நாலு மணிக்கு அது எழுப்பி விட்றதா அதோட வேலை. அதாவது உங்களுக்கு சொல்லும், இந்த மாதிரி நாலு மணி ஆயிடுச்சு பாருன்னு சொல்லும், உங்களுக்கு காதுக்கு சொல்லும், அவ்வளோதான். மற்றபடி வந்து நீங்கள் எழும்பலைன்னா உங்களை எழுப்பி விட்டு டீ காஃபிலாம் உங்களுக்கு கொடு கொடுக்காது. கண்டிப்பாக எழுப்பியே விடணும், எழுப்பி விட்டு அடி கொடுத்து கண்டிப்பாக நீ எழுந்தால் தான் விடுவேன் அப்படின்லாம் அடம் பிடிக்காது, எழுப்பி விடும். நீங்கள் வந்து இல்லை நீங்கள் தூங்குறீங்களா அல்லது முழிச்சிருக்கீங்க முழிச்சு எழுந்திருக்கீங்களாங்கிறது உங்கள் விருப்பம். இந்த மாதிரி அது உங்களை ரெண்டு நாளாக எழுப்பி விட்டுச்சா, இப்போ மூணா அப்போ ரெண்டு அதுக்கு ஒரு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை, உங்களை நல்லா புரிஞ்சுக்குது. ஓ, இவர் ரெண்டு நாளாக நாலு மணிக்கு தான் எந்திரிச்சார், அப்போது மூணாவது நாளும் நாலு மணிக்கு தான் எந்திப்பாருன்னு டக்குன்னு ரொம்ப ஆர்வமாக உங்களை எழுப்பி விடும். நீங்கள் மூணாவது நாளும் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டிங்க. அப்போது வந்து உங்கள் உங்கள் மேலே அந்த உயிரியல் கடிகாரத்துக்கு ஒரு நம்பிக்கை, அடடா இவர் நாலு மணிக்கு தான் எந்திக்கிறாரு, அதில் மாற்றமே இல்லை, வேணா மூணு நாள் தொடர்ந்து எந்திரிச்சிட்டாரு, கண்டிப்பாக நாலாவது நாளும் இவர் நாலு மணிக்கு தான் எழுந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது நாளும் என்ன பண்ணுது, நாலு மணிக்கு எழுந்து உங்களை எழுப்பி விடுது. நீங்கள் நாலாவது நாளும் எழுந்திரிச்சிட்டிங்க. அப்போ உங்கள் மேலே ஒரு க உங்கள் அந்த உயிரியல் கடிகாரத்துக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. டான்னு என்ன பண்ணுது, மூணு ஐம்பதுக்கே உங்களை எழுப்பி விட்டுரும். நாலு மணிக்கு என்ன மூணு ஐம்பதுக்கே எழுப்பி விட்டுரும். உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை. கடைசியில் பார்த்தா நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, இப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஞாயிற்றுக்கிழமை அது என்ன பண்ணும், உயிரியல் கடிகாரம் உங்களை நாலு மணிக்கு எழுப்பி விட்டுரும், ஒரு மூணு ஐம்பது கூட எழுப்பி விட்டுரும். அதுக்கெல்லாம் விடுமுறையே கிடையாது, எல்லா நாளும் அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். மனிதர்களுக்கு தான் விடுமுறை, உயிர் கடிகாரத்துக்கு விடுமுறையே கிடையாது. எல்லா நாளும் உழைத்து கொண்டே இருக்கும், இயங்கி கொண்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுது, அது உங்களை நாலு மணிக்கு எழுப்பி விடுது. உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே, அது எழுப்பி விட்டுருச்சு நாலு மணிக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏழு மணி வரைக்கும் தூங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் தூ தூங்குறீங்க. காலையில் ஏழு மணி வரைக்கும் தூங்குறீங்க. உடனே அந்த உயிரியல் கடிகாரத்துக்கு ஒரே குழப்பம், என்னடா இவர் இவரை புரிஞ்சிக்க முடியல, இவ்வளோ நாளாக நாலு மணிக்கு எழுந்திரிச்சார், இன்றைக்கி பார்த்தா இவர் ஏழு மணி வரைக்கும் படுத்து தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு அது குழப்பமாக இருக்குது. நம்ம இவரை பற்றி இவர் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவாருன்னு சொல்லி தானே நம்ம எழுப்பணும். இவர் என்னடான்னா அப்போ நம்ம தப்பாக எழுப்பிட்டோமா, நம்ம எழு எழுப்புனா எழுந்திருக்கணும்ல நாலு மணி. அப்போ இவரை பற்றி நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோம், அந்த புரிதல் என்பது தப்பாக? அந்த உயிரியல் கடிகாரத்துக்கு குழப்பம் வருது. என்னடா இவர் ஏழு மணிக்கு எழுந்திருக்கிறாரு, நம்ம நாலு மணிக்கு தான் நாலு நாளாக நாலு மணிக்கு எழுந்திரிச்சார், இன்றைக்கி என்னடா ஏழு மணிக்கு எழுந்திருக்கிறாரு, அதுக்கே ஒரு குழப்பமாயிடி போச்சு. அப்போ நாம் இவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா, தப்பாக எழுப்பிட்டோமா அப்படின்னு சொல்லி, இல்லையே நாலு கடந்த நாலு நாட்களாக இவர் நாலு மணிக்கு தானே எழுந்திரிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இன்றைக்கி என்னடா நான் ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு எந்திரிக்கிறாரு அப்படின்னு அதுக்கு ஒரு குழப்பம். மறுநாள் திங்கக்கிழமை என்ன பண்ணுது, அந்த உயிரியல் கடிகாரத்துக்கே குழப்பம் வந்துருச்சு. இவர் என்னடான்னா அன்னைக்கு நாலு நாளாக நாலு மணிக்கு எந்திரிச்சார், இன்றைக்கி பார்த்தா ஏழு மணிக்கு, நேற்று பார்த்தா ஏழு மணிக்கு எந்திரிக்கிறாரு. திங்கக்கிழமை இன்னைக்கு இன்றைக்கி எப்போ எந்திப்பாரோ தெரியலையே, இவர் இப்போ நாலு மணிக்கு எழுப்புறதா ஏழு மணிக்கு எழுப்புறதா? ஏன்னா கடிகாரத்துக்கு விடுமுறை கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வித்தியாசம் கிடையாது. கடிகாரங்கிறது வந்து அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் ம அப்போ மனிதர்களுக்கு அப்போ இந்த உயிரியல் கடிகாரத்துக்கு ஒரு குழப்பம், திங்கக்கிழமை இவரை எத்தனை மணிக்கு எழுப்புறது, கிழமைங்கிறதெல்லாம் அது கிடையாது. இன்றைக்கு இவரை எப்படி மனிதர்களுக்கு தான் ஞாயிறு திங்களெல்லாம், ஆனால் அந்த கடிகாரத்துக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி திங்கக்கிழமை அந்த வித்தியாசம்லாம் கிடையாது. அதுக்கு எல்லா நாளும் ஒரே நாள் தான், எல்லா நாளும் ஒரே நாள். அப்போ அது என்ன பண்ணுது, திங்கக்கிழமை எப்படி எழுப்புறது அப்படின்னு இவருக்கு ஒரு எந்த டைமில் எழுப்புறதுன்னு உயிரியல் கடிகாரத்துக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சு, குழப்பம் வந்துடும். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, நாலு மணிக்கு வழக்கமாக வந்து வேலை நாட்களில் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறவர் ஞாயிற்றுக்கிழமை ஏழு மணி வரைக்கும் தூங்கினவர் திங்கக்கிழமை மட்டும் நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கும் போது எழுந்திருக்க முடியல, எழுப்பவும் இல்லை. அந்த உயிரியல் கடிகாரமே குழம்பி போய் அவரை எழுப்பவே இல்லை. ஏன்னா இவர் எத்தனை மணிக்கு எழும்புவார்னு அதுக்கு ஒரே குழப்பம். அதனால் அது எழுப்புறதே விட்டுருச்சு. அவர் என்ன பண்ணுறார், திங்கக்கிழமை ஆறு மணிக்கு தான் எழுந்திருக்கிறார். வழக்கமாக ஒரு நாலு நாளாக வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சவர் ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு எந்திரிச்சவர் திங்கக்கிழமை மறுபடியும் அவர் நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கும் போது எழுந்திருக்க முடியல. அந்த உயிரியல் கடிகாரம் இவரை எழுப்பலை, அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்குது. இவரை எழுப்ப வேண்டாம் இவர் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி தெரில, இவர் எப்போ எழுந்திருப்பாருன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி ஒரே குழப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு அது என்னென்னா எழுப்பலை. எழுப்பாமல் அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இவராகவே கஷ்டப்பட்டு ஆறு மணிக்கு எழுந்துக்கிறார். ஓ என்னடா இது இப்படி லேட் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பி அப்புறம் திரும்பவும் எப்படி நாலு மணிக்கு எழுந்திருக்கிறது அப்படின்னு அப்புறம் திரும்பவும் போராடுறார். அதனால் திரும்பவும் போராடி திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பித்து அவர் பழக்கப்படுத்தணும். அப்போ உயிரியல் கடிகாரம் என்பது நாம் என்ன செய்கிறோமோ அது அதை புரிஞ்சுக்குது. நாம் செய்கிறத வச்சு தான் அலாரம் செட் பண்ணுது. நாம் ஏழு மணிக்கு தூங்கணுன்னா அப்போ மறுநாளே ஒரு ஏழு மணிக்கு தான் தூங்குவார், அதை வச்சு அது அலாரம் செட் பண்ணிக்குது, அதுபடி எழுப்பி விடுது. இன்றைக்கி என்ன பண்ணுமோ அதுதான் இவர் நாளைக்கு பண்ணுவார். அதை நம்மளை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளை அது வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறாரோ இது தான் அவர் நாளைக்கு பண்ணுவார்.
அந்த உயிரியல் கடிகாரம் அப்படி தான் நம்மளை வந்து புரிஞ்சுக்குது. அதனால் நீங்கள் அலாரம் செட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நாளைக்கு நீங்கள் நாலு மணிக்கு எந்திரிக்கணுமா, அப்போ இன்றைக்கே நாலு மணிக்கு எழுந்துருங்க. அப்போ தான் அலாரம் செட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அது அப்போ தான் உயிரியல் கடிகாரம் உங்களை புரிஞ்சுக்கும். ஓ, இன்றைக்கே இவர் வந்து நாலு மணிக்கு எழுந்திருக்கிறாரு, அப்போ நாளைக்கும் நாலு மணிக்கு தான் எழுந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தோடு தான். ஆனால் தொடர்ந்து நாலு நாளாக அஞ்சு நாளாக நீங்கள் எழுந்திருக்கும் போது தான் உங்களை பற்றிய நம்பிக்கை வந்துடும். அது கண்டிப்பாக இவர் டெஃபினட் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவார், நம்ம அலாரம் அடித்தா இவர் எழுந்திரிச்சிருவார் அப்படின்னு சொல்லி உங்களை எழுப்பி விட்டுரும். அப்போ அலாரம் செட் பண்ணணும். உயிரியல் கடிகாரத்தில் எப்படி அலாரம் செட் பண்ணணும்னா, இன்றைக்கி நாலு மணிக்கு, நாளைக்கு நீங்கள் நாலு மணிக்கு எழுந்திருக்கணுமா, இன்றைக்கே நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருங்க. அப்போ தான் நாலு மணிக்கும் அது உங்களை வந்து எழுப்பி விடும். நீங்கள் மாறி மாறி இருக்கீங்க, ஞாயிற்றுக்கிழமைன்னா ஏழு மணி வரைக்கும் தூங்குறது அப்படிலாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே குழம்பிரும். அந்த கடிகாரம் என்ன பண்ணுன்னா அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிடும் ஆஃப் பண்ணிடும். இவனுக்கு அலாரமே தேவையில்ல, இவருக்கு அலாரமே தேவையில்ல, இவர் எப்போ எழுந்திருப்பார், இவருக்குன்னு ஒரு ஒரு அலாரம் நம்ம வந்து ரெடி பண்ண முடியாது, இவருக்குன்னு ஒரு அலாரமே கிடையாது, இவருக்கெல்லாம் அலார அலாரமே வேலை செய்யாது அப்படின்னு சொல்லி அந்த உயிரியல் கடிகாரம் வேலை. அதனால் நாம் என்ன பண்ணுறோமோ அதை அது புரிஞ்சுக்குது. புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து அதன்படி அது நமக்கு வந்து நேற்று என்ன பண்ணீங்களோ அதுதான் அவர் இன்றைக்கி பண்ணுவார் அப்படின்னு நம்பிக்கிட்டு தான் அது செய்யுது. அதனால் எப்போயுமே வந்து அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா தொடர்ச்சியாக எழுந்திருக்கணும், விடுமுறையே விடக்கூடாது. கடிகாரம் போல் இருக்கணும். கடிகாரம் போல் நம்ம வேலை செய்யணும்னா கடிகாரம் போல் தான் நம்ம வேலை இருக்கணும், வாழணும். ஒரு நாள் தவறாமல் காலையில் எழுந்திருக்கணும்னா எப்போவுமே நாலு மணிக்கு எழுந்திரிக்கணுமா, அஞ்சு நீங்கள் செட் பண்ணிக்கோங்க, நான் அஞ்சு மணிக்கு தான் எழுந்திருக்கணும், என்றைக்குமே நான் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா அப்போ என்றைக்குமே நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும், அதில் மாற்றமே இருக்கக்கூடாது. மாறி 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 பண்ணிங்கன்னா அப்போ வந்து அது உங்களுக்கு வந்து அந்த கடிகாரமே வேலை செய்யாது அப்படின்னு தான் அர்த்தம்.